சாரி அக்கா, நாங்கள் பிச்சைக்காரங்க அதுதான் போல கதைக்கிறீங்க இல்லை, நாங்கள் கேவலமாக இருக்கோம் போல அக்கா. ஏன் இப்படி ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க? உண்மையிலேயே கவலையாக இருக்குது. நான் வந்து அப்படி பார்க்குற ஆள் இல்லை. எனக்கு எல்லாருமே ஃபாலோவர்ஸ், எல்லாருமே என்னோடய ஃபாலோவர்ஸ், எனக்கு எல்லாருமே சமன்தான். மற்றது வந்து ஏன் உங்களை நீங்களே இவ்வளவு தாழ்வாக நினைக்கிறீங்க? அப்படி நினைக்காதீங்க, அது தப்பு. இருக்கிறது எதுவோ அது கடவுள் தந்தவரை நினச்சி சந்தோஷமாக இருங்க. இல்லாதது எதுவோ அதை கடவுள் இனி தருவாருன்னு நினச்சி நம்பிக்கையோடு இருங்க. ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் நம்பணும். டீ வந்து சுடுமண்ணு தெரிஞ்சு நாங்கள் எவ்வளோ நிதானமாக பொறுமையாக குடிக்கிறோம், அது போல தான் எங்களோட வாழ்க்கையும். எல்லாத்துலேயுமே வந்து நிதானமும் பொறுமையும் இருக்கணும். நாங்கள் செய்கிற எல்லாமே வந்து எங்களுக்கு சுலபமாக இருக்காது. ஆனால் அதை நாங்கள் திரும்ப திரும்ப செஞ்சிட்டு கேட்க அது கட்டாயம் சாத்தியமாகும். அழகாக அமைகிறதெல்லாம் வாழ்க்கை இல்லை, இருக்கிறத அழகாக மாற்றுறது தான் வாழ்க்கை. உங்களால் எல்லாமே முடியும்னு நம்புங்க, புரிஞ்சுக்கோங்க. இனிமேல் அப்படி உங்களை நீங்கள் தாழ்வாக நினைக்காதீங்க, என்னால் முடியும்னு நினைங்க, உங்களை நீங்கள் நம்புங்க. Thank you.